வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு சுவாமிஜி அவர்கள் வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட் மூலமாக சுவாமிஜி வந்து எப்படியெல்லாம் திங்க் பண்றாரு, எப்படி ஒரு எந்த விஷயத்தையும் எப்படி அணுகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த இதுலேருந்து ரீட் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். பிறர் வளத்தை மறந்தும் பறிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை சுவாமிஜி எவ்வாறு கொண்டு வந்தார் அப்படிங்கிறதுக்கு அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு தடவை சுவாமிஜி அவர்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல ரொம்ப நேரம் காத்துட்ருக்காரு, உட்கார்ந்துட்டு இருக்கார் ஒரு பெஞ்சில். உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது அவர் கண்ணில் பளிச்சுன்னு ஒரு ஒன் ருபி காயின் படுறது. பட்ட உடனே இந்த காயின் வந்து என்னை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. சுற்றுமுற்றும் பார்க்குறாரு, யார் இருக்காங்களா அப்படின்னு. யாருமே இல்லை. உடனே போய் அந்த காயினை எடுத்துன்னு வந்துட்டு தான் இருந்த இடத்துல திரும்ப வந்து உட்காந்துக்கிறாரு. அப்போ நல்ல சிந்தனையாளர் இல்லையா நம்ம சுவாமிஜி, சிந்தனை ஓடுறது. இந்த எண்ணம் நமக்கு ஏன் வந்தது, இப்போ நம்மள்கிட்ட காசு இல்லையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா சுவாமிஜி பாக்கெட்டில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்திருக்கு. இப்போ நம்ம கையில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. அப்படி இருந்தும் நான் ஏன் இந்த ஒன் ருபிக்கு போய் ஆசைப்பட்டேன், இது எதனால் இந்த எண்ணம் எனக்கு உதித்தது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறாரு. எண்ணத்தை எண்ணத்தால் ஆராயக்கூடியவர் அல்லவா நம்முடைய சுவாமிஜி. ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அவர் யோசிக்கிறார், பரிணாமத்தில் வித்து தொடராக நம்ம வந்திருக்கோம், விலங்கினத்திலிருந்து வித்து எடுத்து வந்தவன் தான் மனிதன் அப்படிங்கிறதுனால அந்த விலங்கினத்தின் கேரக்டரான பிற உயிர்களை கொன்று பிற உயிர்களுடைய வாழ்க்கையை பறித்து தன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய அந்த தாக்கம் தான் ஏன் கருமையத்திலேருந்து வித்து தொடராக வந்து இந்த எண்ணத்தை எனக்கு கொடுத்துருக்கு. அதனால தான் மனிதர்கள் எல்லாருக்கும் இந்த பறித்துண்ணும் பழக்கம் அப்படிங்கிறது இயல்பாக அமைஞ்சிருக்கு. தாங்கிட்ட எவ்வளோ இருந்தாலும் அடுத்தவர்களுடைய பணத்துக்கு, பொருளுக்கு, எல்லாவற்றுக்கும் ஆசைப்படக்கூடிய ஒரு தன்மை மனிதனுக்கு விலங்கினத்திலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத சிந்தித்து புரிந்து கொள்கிறார். அன்னிலேருந்து ஒரு சங்கல்பத்தை மேற்கொள்றாரு. அதாவது பிறர் பொருளை பிறர் வளத்தை மறந்தும் பறிக்க மாட்டேன் அப்படிங்கிற சங்கல்பத்தை மேற்கொண்டு விட்டு அந்த காயினை எடுத்த இடத்துலயே வச்சுட்டாரு. இது யாருக்கு வேணுமோ அவங்க எடுத்துக்கட்டும், இது யாரோடதான் நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராரு. அதுதான் நம்மளுடைய ஐந்தொழுக்க பண்பாட்டில் கூட பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜிகளுடைய வரிகளாக அமைகிறது. வாங்க இப்ப வாசிக்கலாம். பிறர் வளத்தை மறந்தும் பறிக்க மாட்டேன்.
ஆசானவர்கள் ஒரு முறை ஒரு புகைவண்டி நிலையத்தில் வெகு நேரம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அமர்ந்திருந்த இடத்திலிருந்து பார்வையை சிறிது சுற்றுமுற்றும் செலுத்திய போது அருகில் சிறிது தூரத்தில் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் பளிச்சென்று கண்ணில் படுகிறது. பார்த்தவுடன் அது என்னை எடுத்துக்கொள் என்பதை போன்ற ஒரு உந்துவேகம் மனதில் தோன்றுகிறது. எச்சரிக்கை உணர்வால் பக்கத்தில் யாரும் அதற்கு உரிமை கொண்டாடுகிறார்களா என சுற்றுமுற்றும் பார்வை ஓடுகிறது. அருகில் யாரையும் காணோம். அது கேட்பாரற்று கிடக்கிறது. எழுந்து சென்று அதை கையால் எடுத்து பின் தன் இடத்தில் வந்து அமர்ந்து கொள்கிறார். அடுத்த நிமிடம் மனம் சிந்தனையில் ஓடுகிறது. இந்த நாணயத்திற்கு நான் ஏன் ஆசைப்பட வேண்டும்? இது என்னுடையதில்லையே. மேலும் இது போன்று என்னிடம் சட்டைப்பையில் முன்னூறு ரூபாய்க்கு மேல் இருக்கிறது. இது யாருடையதோ, இது யாருக்கு வேண்டுமோ அவர்கள் இதை எடுத்துக்கொள்ளட்டும், எனக்கு இது வேண்டாம் என்று மீண்டும் அதை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு வந்து அமர்கிறார். மனதில் ஒரு நிமிடம் நிமிடம் சஞ்சலம். பிறகு அதை எடுத்த இடத்தில் வைத்த உடனே மனதிலே மீண்டும் பழைய அமைதி. வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் தன் சிந்தனையால் காண்பவராயிற்றே, அதனால் அந்த எண்ணத்தை எண்ணத்தால் ஆராய்ந்து அதன் பிறப்பிடம் காண முயல்கிறார். எனக்கு ஏன் அந்த நாணயத்தை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற வேண்டும்? சிந்தனை பின்னோக்கி செல்கிறது. பரிணாமத்தில் வித்து தொடராக நான் வந்துள்ளேன். விலங்கின வித்து தொடரிலிருந்தே மனித குலம் தோன்றியுள்ளது. விலங்கினமாக வாழ்ந்த காலத்தில் ஒன்றை ஒன்று கொன்று பிறர் வளம் பறித்தே வாழ்ந்துள்ளோம். அக்கருத்தொடரில் மனிதனாய் வந்த பின்பும் பிறர் வளம் பறித்துண்ணும் செயலை இதுவரை எத்தனை முறை செய்துள்ளோம். அதனுடைய தாக்கம் என்னை அந்த பணத்தை எடுக்கச் சொல்லி தூண்டியுள்ளது. இந்த பழக்கம் மனிதரிடையே இயல்பாக அமைந்துள்ளதால் தன்னிடம் எவ்வளவு இருந்தாலும் பிறர் பொருளை பறிக்கவே விழைகிறது என்பதை சிந்தனையில் விளங்கிக் கொள்கிறார். அத்துடன் பிறர் பொருளை பிறர் வளத்தை மறந்தும் பறிக்க மாட்டேன் என்ற சங்கல்பத்தை மேற்கொள்கிறார். அச்சிந்தனையே சுழன்று இன்று அவருள் ஐந்தொழுக்க பண்பாட்டில் ஒன்றாக மலர்ச்சி பெற்றுள்ளது. பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் என்ற கனிவான சொற்களால் மனித குலத்தை வேண்டுகிறார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.